ஜெய் சாய்ராம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. 63 நாயன்மார்களில் முதலாமானவர் திருஞான சம்பந்தர். இவரோட ஆண்டு கிபி 634லேருந்து 650 வரை. இவர் முதல் 3 திருமுறைகளின் ஆசிரியராகவும் போற்றப்படுறாரு. வேதநெறி தலைத்தோங்க மிகு சைல துறை விளங்க பூதபரம் பாறை பொழிய புனிதவாய் மலரமுத சீதவட வயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலைக்கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் தாம் இயற்றிய திருத்தொண்டர் புராணத்தில் திருஞான சம்பந்தரின் வாழ்க்கை வரலாற்றை 1256 செய்யுள்களில் பாடி மகிழ்கின்றார். சிவபிரகாச சுவாமிகள் தாம் இயற்றிய நால்வர் நான்மணி மாலையில் இவரது சிறப்பு இயல்புகளை குறித்து 10 வெண்பாக்கள் பாடியுள்ளார். மற்றும் ஞான சம்பந்தர் தான் பாடிய தேவார பாடல்களாக நமக்கு கிடைத்துள்ளவை 3840 பாடல்கள். இவை சைவ திருமுறைகள் 12ல் முதல் 3 திருமுறைகளாக வைத்து போற்றப்படுகின்றன. அப்பாடல்களே அகசான்றாக அவர் வாழ்க்கையின் முக்கிய செய்திகளை பற்றியும் அவர் தரிசித்த திருத்தலங்களை பற்றியும் கூறுகின்றன. இவற்றை ஆதாரமாக கொண்டு சில முக்கிய செய்திகளை மட்டும் கீழே தருகின்றோம். இவரது காலம் கிபி 634 முதல் 650 வரை என அறியப்படுகின்றது. திருநாவுக்கரசர் இவரது சமகாலத்தவர். இவரது பாடல்களில் இளமை மெருகு, இசை, இன்பம், இயற்கை அழகு ஆகியவற்றை காணலாம். இறைவனை தலைவனாகவும் இறைவியை தலைவியாகவும் பாவித்து பாடிய பாடல்கள் பல. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என சுந்தரர் இவரை போற்றுகின்றார். இவருடைய பிறப்பும் இளமை பருவமும் பற்றி பார்க்கலாம். இவர் சோழவள நாட்டில் சீர்காழி என்னும் திருப்பதியில் அந்தணர் குலத்தில் சிவபாத இதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் மகவாய் தோன்றினார். இவர் 3 வயது குழந்தையாய் இருந்தபோது ஒரு நாள் சிவபக்தியிற் சிறந்த இவரது தந்தையார் நீராட சென்றபோது இவரும் அழுது கொண்டு பின்தொடர்ந்தார்.
தந்தையாரும் இவரை அழைத்துச் சென்று சிவாலயத்திற்குள்ளிருக்கின்ற பிரம்ம தீர்த்தக் கரையில் இருக்கச் செய்து குளத்தில் இறங்கி மூழ்கி நீராடுங்கால் இவர் தந்தையைக் காணாமல் தரையில் நின்றபடியே கண்ணீர் ததும்ப கோயிலின் சிகரத்தைப் பார்த்து அம்மா அப்பா என்று அழலானார். தோணியபராகிய சிவபெருமான் இடப ஊர்தியில் பார்வதி தேவியாருடன் எழுந்தருளினார். அப்போது உமையம்மையார் இறைவன் கட்டளைப்படி பொற்கிண்ணத்தில் தமது பாலைக் கறந்து சிவஞானத்தையும் அதிற் குழைத்து குழந்தைக்குக் கொடுத்தார். சிவபாத இருதயர் நீராடிவிட்டு அங்கு வந்தார். குழந்தையைக் கண்டு யார் தந்த பாலை நீ உண்டாய் என்று வெகுண்டு உனக்கு பால் தந்தவரைக் காட்டு என்று சொல்லி சிறு கோல் எடுத்து ஓங்கினார். உடனே அக்குழந்தை ஆனந்தக் கண்ணீர் சொரிய கையை மேலுயர்த்தி இடப வாகனத்தில் வானில் நின்றருளிய பெருமானைக் காட்டி திருப்பிரமபுரம் தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய கடலைப் பொடி பூசினன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பொம்மான் இவன் அன்றே என்று பாட ஆரம்பித்தார். திருப்பிரமபுரம் என்பது சீர்காழி. இதன் வேறு பெயர் களவன வேணுபுரம், புகலி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, கொச்சைவயம், கழுமலம் என்பனவாம். இதுவே தேவாரத்தின் முதற்பதிகம். அன்று முதல் சிவன் சக்தி என்னும் இருவராலும் ஆளப்பட்டமையின் ஆளுடைய பிள்ளையார் என்றும், சிவஞான சம்பந்தம் ஏற்பட்டமையால் திருஞான சம்பந்தர் என்றும் இவருக்குப் பெயர்கள் வழங்கலாயின. திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரப் பாடல்கள் ஆண்பனை சிறப்பு அடைவதற்கு பயனாகும். விஷத்தை ஒழித்ததற்கு மயிலாகும். நோயை தீர்த்ததற்கு மருந்தாகும். எலும்பு உயிர் கொள்வதற்கு உயிராகவும் இருக்கும். ஆண் பனை பயனளித்தது. திருவொற்றியூரில் வாழ்ந்த அன்பர் ஒருவர் சிவபெருமானுக்கென வளர்த்த பனைகள் ஆண் பனைகளாகி காய்க்காது இருந்தன. அந்த சமயம் திருஞான சம்பந்தர் அப்பகுதிக்கு எழுந்தருளினார். அவ்வூர் சமணர்கள், சிவபக்தரே, இந்த ஆண் பனைகளை உமது சிவனருளால் காய்க்கச் செய்தல் முடியுமா என்று இகழலாயினர்.
ஞானசம்பந்தர் அவ்வூர் சிவன் கோயிலுள் சென்று சிவபெருமானை வணங்கி பூர்த்தேத்தாயின கொண்டு என்று தொடங்கும் திருப்பதிகம் பாடினார். உடனே அந்த ஆண் பனைகள் எல்லாம் குரும்பைகளை உடையனவாய் பெண் பனைகளாயின. அனைவரும் வியப்புற்றனர். இத்தல விருட்சம் பனை. இன்றும் இப்பனம்பழம்தான் சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்படுகிறது. விடம் தீர்த்தது. திருமருகல் சிவன் கோயிற் புறத்தேயுள்ள மடத்தில் ஒரு வணிகன் ஒரு கன்னியோடு தங்கியிருந்தான். அன்றிரவு துகிலும் போது பாம்பு தீண்டப்பெற்று அவ்வணிகன் இறந்தான். அங்கிருந்த கன்னி அவனைத் தீண்டாமலே கதறிப் புலம்பி அழலாயினள். அருகில் இருந்தோர் முயற்சி செய்தும் விஷம் இறங்கவில்லை. அவள் திருக்கோயிலை நோக்கி இறைவன் அருட்செயல்களைக் கூறிப் புலம்பினாள். தல யாத்திரையாக வந்த ஞானசம்பந்தர் அவள் அழுகுரலைக் கேட்டு அவளுடைய துயர் தீர்க்க எண்ணினார். அவள் தான் தனது அத்தை மகனுக்கே வாழ்க்கைப்பட எண்ணி அவனுடன் புறப்பட்டு வரும்கால் அன்றிரவு பாம்பின் வாய்ப்பட்டு மாண்டான் என்று கூறிப் புலம்பி அவர் அடியில் வீழ்ந்தாள். ஞானசம்பந்தர் அவள்பால் இரக்கம் கொண்டு திருமருகற் பெருமானை சிந்தித்து சடையாய் எனுமால் என்னும் திருப்பதிகம் பாட வணிகன் உயிர் பெற்றெழுந்தான். பின்னர் ஞானசம்பந்தர் அவ்விருவருக்கும் அங்கேயே திருமணம் செய்வித்து அவர்களை இனிது வாழ்த்தினார். நோய்க்கு மருந்தானது. பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசியார் மற்றும் மந்திரி குலச்சிறையார் ஆகிய இருவரது வேண்டுகோளுக்கு இணங்கி திருஞான சம்பந்தர் பாண்டி நாடு சென்றார். அப்போது பாண்டிய நாட்டில் சமண சமயம் தழைத்தோங்கி தலை தூக்கி நின்றது. பாண்டியனும் சமண சமயத்தை மேற்கொண்டு இருந்தான். சமணர்கள் திருஞான சம்பந்தர் வருகையை அறிந்து தம் வயப்பட்ட பாண்டியனுடன் ஆலோசித்து சம்பந்தப் பெருமான் தம் அடியாருடன் தங்கியிருந்த மடத்திற்கு நள்ளிரவில் தீ வைத்தனர். அதை அறிந்த சம்பந்தர் அமணர் கொலுவும் சுடர் பயவே சென்று பாண்டியர் காகவே என்றார். மடத்தில் தீ தணிந்து வெப்பு நோயாகி பாண்டியனைப் பற்றியது. சமணர்கள் அரசனது நோயைத் தீர்க்க பலவாறு முயன்றனர். பயன் தரவில்லை. நோய் அதிகரித்த மன்னன் வருந்தினான். அரசியும் அமைச்சரும் கூறியபடி மன்னன் சம்பந்தரை அழைத்து உபசரித்து சமணர்களை நோக்கி எவர் என் நோயை தீர்க்கின்றார்களோ அவரே வென்றவர் என்றான்.
சமணர்கள் எவ்வளவு முயன்றும் பயனளிக்கவில்லை. ஞானசம்பந்தர் மந்திரமாவது நீறு என்னும் பதிகம் பாடி பாண்டியனது நோயைத் தீர்த்தருளினார். எலும்புக்கு உயிரளித்தது. மயிலாப்பூரில் உள்ள சிவநேசர் என்னும் வணிகர் நெடுநாள் மகப்பேறின்றி வருந்தினார். பின் சிவன் அருளால் ஒரு பெண் பிறந்தாள். அதற்கு பூம்பாவை என பெயரிட்டு வளர்த்து வந்தார். அவரும் அவரது மகளும் ஞானசம்பந்தரது சிறப்புகளைப் பற்றி கேள்விப்பட்டு தமது உடைமை அனைத்தும் அவருக்கே உரிமையென்று எண்ணி வாழ்ந்திருந்தனர். பூம்பாவை பருவமடைந்தாள். மலர் கொய்ய சென்ற இடத்தில் பூநாகம் தீண்டி இறந்தாள். விஷத்தை நீக்க எவ்வளவோ முயன்றும் கைகூடி வரவில்லை. அவள் உடம்பை எரித்து எலும்புகளை குடத்தில் வைத்து பாதுகாத்து வந்தார் சிவநேசர். திருவொற்றியூருக்கு வந்த ஞானசம்பந்தர் சிவநேசனது சிறந்த அன்பைப் பற்றி கேள்வியுற்று மயிலாப்பூருக்கு சென்று கண்டார். நிகழ்ந்தது அறிந்தார். குடத்தை கொண்டு வரச் செய்து கோவிலுக்கு சென்றார். திருமயிலாப்பூர். மட்டிட்ட புன்னையங் கானல் மடமயிலைக் கட்டிட்டங் கொண்டான் கபாலீசுரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று தொடங்கும் பதிகம் பாடியருளினார். குடத்திலிருந்த எலும்பு உயிர் பெற்று 12 வயதுள்ள பெண்ணாகி சம்பந்தரை வணங்கி நின்றது. சிவநேசர் அப்பெண்ணை மணந்து கொள்ளுமாறு வேண்டினார். இவள் நமது மகளாவாள், நம்மால் உயிர் பெற்றவளாதலின் என்று கூறி வாழ்த்தி சென்றார். அருகர் கழுவேறிய வரலாறு. திருஞான சம்பந்தர் பாண்டியனது வெப்பு நோயை தீர்த்தவுடன் அரசன் எழுந்து அவரை வணங்கினான். சுரவாதத்தால் தோற்ற சமணர் பெரிதும் வருந்தி கனல்வாதம் செய்யத் தொடங்கினர். அதற்கு உட்பட்ட சம்பந்தரும் திருநள்ளாற்றுப் பதிகம் எழுதிய ஏட்டை நெருப்பில் இட்டார். சமண சமய உண்மை எழுதப்பட்ட ஏடு நீராயிற்று. திருநள்ளாற்றுப் பதிகம் எழுதப்பட்ட ஏடு பசுமையாய் திகழ்ந்தது. அனைவரும் வியந்தனர். சமணர் மீண்டும் புலல்வாதம் செய்ய முன் வந்தனர். அப்போது குலச்சிறையார் தோற்றவர் அடைவது யாதென வினவினார். இதில் யாங்கள் தோற்றோம் ஆயின் எங்களை கழுவேற்றுக என்றனர். பின்னர் அஸ்தி நாஸ்தி என்னும் தங்கள் மத கொள்கை எழுதிய ஏட்டை வையை ஆற்று வெள்ளத்தில் இட்டனர். ஏட்டை வெள்ளப்பெருக்கு அடித்து சென்றது. சம்பந்தர் வாழ்க அந்தணர் வாழவர் ஆயினும் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீதெல்லாம் அரன் நாமமே.
சூழ்க வையக மும்துயர் தீர்க்கவே என்ற பதிகத்தை எழுதி ஏட்டை வைகையில் இட்டார். ஏடு ஆற்று நீரைக் கிழித்துக் கொண்டு எதிர்த்துச் சென்றது. கூன் பாண்டியனது கூன் நிமிர்ந்து வேந்தனும் ஓங்குக என்றதன் பயனால் நின்ற சீர் நெடுமாறன் ஆனான். இவ்வாறு மூவகை வாதங்களிலும் தோற்ற பின்பும் சமணர்கள் சைவராக விரும்பவில்லை. தாங்க மாட்டாமல் தாங்களே கழுமலத்திலேறி மாண்டனர். நாயனாரின் சிறப்புகள். ஞானசம்பந்தர் பிள்ளைப் பருவத்தில் சீர்காழிக்கு அண்மையில் உள்ள திருக்கோலாக்காவை தரிசிப்பதற்கு விரும்பினார். தந்தையார் தோளின் மேல் ஏறி சென்று திருக்கோவிலை அடைந்து கைத்தாளம் போட்டு மடையில் வாழை என்ற பதிகத்தை ஓதி அருளினார். உடனே கண்ணுதல் பெருமான் சம்பந்தருக்கு பஞ்சாட்சரம் வரையப்பெற்ற பொன் தாளங்களை கொடுத்து அருளினார். நாயனார் அவற்றை பெற்று தமது தேவார தொண்டுக்கு பயன்படுத்தி கொண்டார். அதன் பின்னர் நாயனார் தல யாத்திரை செய்து தேவாரங்களை ஓதி அருளினார். சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள திரு எருக்கத்தம்புலியூரில் வசித்து வந்த திருநீலகண்ட பெரும்பாணரும் அவர் மனைவி மதங்க சூளாமணியும் திருஞான சம்பந்தரைக் கண்டு மகிழ்வெய்தி சுவாமிகளின் தேவார பதிகங்களை தங்கள் யாழில் அமைத்து வாசித்தனர். அவரோடு எல்லா தலங்களுக்கும் சென்று பாடும் தேவார பதிகங்களை எல்லாம் யாழில் அமைத்து பாடும் வரத்தையும் பெற்றனர். திருஞான சம்பந்தர் சிதம்பரம் முதலிய பல தலங்களை தரிசித்து கொண்டு திருநெல்வாயில் அரத்துறை சென்றார். இறைவன் கட்டளைப்படி கோயிலில் வைக்கப்பட்டிருந்த முத்து சிவிகை, குடை சின்னங்களை அவ்வூர் வாசிகள் எடுத்துக்கொண்டு வந்து நாயனாரிடம் சமர்ப்பித்தார்கள். அவரும் எந்தை ஈசன் எம்பெருமான் என்ற பதிகம் பாடி ஐந்தெழுத்தோதி சிவிகையில் ஆரோகணித்தார். பரிவாரங்கள் குடை சின்னங்களை தாங்கி நின்றன. பிறகு பல தலங்களையும் முத்து சிவிகையிலேயே சென்று தரிசித்து கொண்டு சீர்காழி வந்தடைந்தார். திருவீழிமிழலையில் அப்போது பஞ்ச கொடுமையால் அடியார்கள் குழாங்கள் வருந்தினர். அடியார் ஒருவர் இறைவன் கோயிலுள் இரண்டு பீடங்களில் நாள்தோறும் பஞ்சம் முடியும் வரை ஒவ்வொரு பொற்காசு வைத்து உதவினார். அக்காசுகளை பெற்று திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தனித்தனியே தங்கள் திருமடங்கரிற் சிறப்பாக அடியார்களுக்கு அமுதளித்து வந்தனர்.
திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பல தலங்களை தரிசித்துக் கொண்டு திருமறைக்காட்டை அடைந்தார்கள். அங்குள்ள திருக்கோவிலின் கதவு அடைக்கப்பட்டிருந்தது. அடியார்கள் யாவரும் வேறொரு திட்டி வாசல் வழியாகவே சென்று வந்தனர். இதைக் கண்ட அப்பர் சுவாமிகள் பதிகம் பாடியதும் மூடியிருந்த கதவுகள் தாமே திறந்து கொண்டன. இருவரும் அவ்வழியாகவே சென்று இறைவனை வணங்கி உள்ளம் மகிழ்ந்தனர். தினமும் அவ்வாசலை திறந்து மூட செய்யும் வகையில் சம்பந்தர் சதுரம் மறைதான் என்ற பதிகம் பாடினார். பதிகத்தின் முதற்செயுள் முடிந்ததும் கதவு அடைத்து கொண்டது. பின்னர் அக்கதவை மூடவும் திறக்கவும் வழி பிறந்தது. சித்திரக்கவி. சித்திரக்கவி எழுதுவது கவிநயமும் கல்வி நயமும் வாய்க்கப் பெற்றவருக்கே இயலும். ஞானசம்பந்தர் சித்திரக்கவியுள் ஒன்றான திரு ஏழு கூற்றிருக்கை என்னும் பதிகத்தை சீர்காழியில் எழுந்தருளியுள்ள திருநிலை நாயகி சமேதே பிரம்மபுரீஸ்வரரை வணங்குவதாக அமைத்துள்ளார். இப்பாடலில் சீர்காழியை குறிக்கும் 12 பெயர்களும் பயின்று வந்துள்ளன. தேவார ஆசிரியர்களுள் சம்பந்தர் ஒருவர்தான் இவ்வகையான சித்திரக்கவி பாடியுள்ளார். அதன் தோத்திர பகுதியின் பொருள் வருமாறு: சக்தி சிவங்களாய் இருந்த இரண்டும் ஒன்றாய் அர்த்த நாரீஸ்வர வடிவமாய்த் தானே ஓர் எல்லையில்லாத சிவமாய் இருந்து மருவற்ற அந்தணர் குலத்தில் தோன்றி தீக்கைகளாலே மலத்தைக் கழுவப்பட்ட கவுணியர் கோத்திரத்தில் வந்த சீர்காழிப் பிள்ளை கட்டுரையை விரும்பி கழுமலம் என்ற முதுபதியில் எழுந்தருளினை கம் என்னும் பிரம்ம பிரிசில் உண்கின்றவனை அறிவாயாக. அத்தன்மையாகிய இயல்பினை உடையதாதலின் நின்னை நினைக்க வல்லவர்களுக்கு பிறப்பு இல்லை என்றவாறு. திருமணம் கொண்டது. சிவபாத இருதயருக்கு தம் குமாரனை திருமண கோலத்தில் கண்டுகளிக்க ஆவல் எழுந்தது. சுற்றத்தார்களை கலந்து ஆலோசித்தார். நல்லூரில் வாழும் நம்பியாண்டார் நம்பியின் புதல்வியே ஞான குழந்தைக்கு ஏற்றவள் என அவர்கள் முடிவு செய்தனர். சம்பந்தரிடம் அவர்கள் தங்கள் விருப்பத்தை தெரிவித்த போது அவர் அதற்கு சற்றும் உடன்படவில்லை. ஐயனே, அவ்வாறு சொல்லக்கூடாது. சைவ நெறி தழைத்தோங்க அவதரித்திருக்கும் தாங்கள் தம் குல வழக்கப்படி திருமணம் புரிந்து கொள்வதுதான் முறையாகும் என்று அவர்கள் வற்புறுத்தினர். ஈசன் திருவருள் அதுவானால் அவ்வாறே செய்வோம் என்று சம்மதித்தார் சம்பந்தர்.
திருமண ஏற்பாடுகள் முறைப்படி நடக்கலாயின. திருமணத்திற்கான நாள் நிச்சயித்து நல்லூருக்கு செய்தி அனுப்பினார். உற்றார் உறவினருக்கெல்லாம் அழைப்பு அனுப்ப பெற்றது. தோணிபுரம் விழாக்கோலம் பூண்டது. ஞானப்பிள்ளையின் திருமணத்தில் கலந்து கொள்ள அனைவரும் முன்னதாகவே வந்து சேர்ந்தனர். திருமண நாள் நெருங்கியது. சம்பந்தர் சிவிகை ஏறி புறப்பட்டார். மங்கள வாத்தியங்கள் முழங்கின. நல்லூர் சென்றடைந்தனர். நம்பியாண்டார் நம்பி ஊராருடன் எதிர்கொண்டு சென்று வரவேற்று அழைத்து வந்தார். சம்பந்தர் புனித நீராடி பட்டாடை அணிந்தார். பொன் ஆபரணங்கள் அவர் மேனியை அலங்கரித்தன. மணப்பந்தலுக்கு அழைத்து சென்றனர். அங்கே பீடமிட்டு அதில் சம்பந்தரை அமரச் செய்து அவரை சிவபெருமானாக பாவித்து பாதங்களை அலம்பி மலர் கொண்டு அர்ச்சித்தனர். பின் மகளை அழைத்து வந்து தாரை வார்த்து கன்னிகாதானம் செய்தனர். சம்பந்தர் அப்பெண்ணின் கையை பற்றி ஓமகுண்டத்தின் முன் அமர்ந்தார். நீலநக்கர் வைதீக காரியங்களை செய்து வைத்தார். சம்பந்தர் மணப்பெண்ணின் கரம் பற்றி அக்கினியை வலம் வந்தனர். பின்னர் உறவினரை பார்த்து ஆலயம் சென்று தரிசனம் முடித்து வரலாமே என்றார். அனைவரும் புறப்பட்டனர். எம்பெருமானுடைய சன்னதியை அடைந்து நல்லூர் பெருமணம் என்னும் பதிகம் பாடினார். அனைவரும் அதிசயிக்கத்தக்க வகையில் பெரும் ஜோதி ஒன்று தோன்றியது. நீயும் உன் மனைவியும் சுற்றத்தார்களுடன் உன் திருமணம் கண்டுகளிக்க வந்துள்ள அன்பர்கள் அனைவரும் இந்த ஜோதியில் நுழைந்து பிறவி பாசம் அறுக்கப்பட்டவர்களாய் எம்மை வந்தடையுங்கள் என்று ஓர் அசிரிரி எழுந்தது. ஜோதியின் நடுவே சிறு வாயில் ஒன்றும் தெரிந்தது. எல்லோரும் அவ்வாயிலில் நுழைந்தனர். நமசிவாயம் பதிகம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்ற பதிகம் பாடியவாறு சம்பந்தர் மனைவியின் கரம் பற்றி கடைசியாக நுழைந்தார். தேவர்கள் மலர் மாரி பெய்தனர். சங்கம் முதலான வாத்தியங்கள் முழங்கின. ஆலயத்தில் எழுந்து ஜோதி மறைந்துவிட்டது. சந்நிதியில் எவரையும் காணவில்லை. சிவலோக தியாயகர் திருவருள் சாதித்தபடி நின்றிருந்தார். சம்பந்தரோடு அனைவரும் சிவனோடு இரண்டர கலந்துவிட்டனர். இவருக்கு வேறு பெயர்கள்: இவருடைய வேறு பெயர்கள் வருமாறு: காழிமன்னன், புகலியர்கோன், வெங்குருவேந்தன், தோணிபுரத் தோன்றல், கவுண்யன், ஞானபோனகர், பாலறாவாயர், முத்தமிழ் வித்தகர், ஆளுடைய பிள்ளையார், தெய்வ ஞானக் கன்று, பரசமயக் கோளரி என்பனவாகும். பாராட்டுரைகள். சிவப்பிரகாச சுவாமிகள் தாம் இயற்றிய நால்வர் நான்மணி மாலையில் சம்பந்தரைப் பற்றி 10 வெண்பாக்கள் பாடியுள்ளார். அவற்றின் பொருள் வருமாறு: சம்பந்தர் ஞானப்பால் உண்டது, சம்பந்தர் பால் மங்கையர்க்கரசியார் கொண்டிருந்த பேரன்பு, எலும்பை பெண்ணாக்கியது, ஆண் பனையை பெண் பனையாக்கியது, பாம்பின் விடத்தை போக்கி அருளியது, பாண்டியன் வெப்பு நோயை போக்கி அருளியது, வைகை வெள்ளத்தில் இட்ட ஏடு நீரோட்டத்தை எதிர்த்து மேலே வந்தது, நெருப்பிலிட்ட ஏடு எரிந்து போகாமல் இருந்தது, முத்து சிவிகை பெற்றது, சம்பந்தர் திருவடி வீடு பேற்றை அளிக்க வல்லது என்பனவாம். இதன் வெண்பா: பயனாகும் நல்லாண் பனைக்குவிடத்திற்கு மயிலாகும் நோய்க்கு மருந்தாகும் உயிராகும் சிந்தும் எலும்பிற்கு சிரபுரத்து நாவலன் சம்பந்தன் எம் திருப்பாட்டு. சிரபுரத்து அவதரித்த முத்தமிழ் வித்தகர் அருளிய இத்திருப்பாடல்கள் பண்புமிக்க ஆண் பனைகளுக்கு பழமாகும், நஞ்சுக்கு மயமாகும், பிணிக்கு பெரும் மருந்தாகும், உருச்சிதைந்து உதிர்ந்த என்பிற்கு உயிராகும். குறிப்பு: சிவபெருமான் சமயாச்சாரியார் நால்வரையும் எவ்வாறு தமக்கு அடியார்களாக ஆக்கிக் கொண்டார் என்பதை கீழ்க்கண்ட பாடலில் காணலாம். ஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்தார், அப்பருக்கு சூளையை கொடுத்தார், சுந்தரருக்கு ஓலையை கொடுத்தார், மாணிக்க வாசகருக்கு காலை கொடுத்தார். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நம சிவாய.